ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் டிக்கி பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நம்ம கான்ட்ரவர்சியாக ஒரு மேட்ச்சு ஒரு ஃப்ரெண்டு இன்வைட் பண்ணியிருந்தான். ஒருத்தன் என்ன சொன்னான்னா, இங்கே ஃப்ரெண்ட்ஸ்னு ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, நம்பர் 4ஆம் நம்பரு நம்ம ஸ்குவாட் தான். என்ன சொன்னான்னா, ஒரு ரூம் மேட்ச் இருக்குது வாடா அப்படின்னு கூப்பிட்டான். அதாவது என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, இப்போ நீங்கள் இந்த ரவுண்டை நீங்களே முடிச்சுட்டு பாருங்கள், அடிச்சுட்டு வேணும்ன்ட்டே எமௌண்ட் போட்டிருப்பானுங்க. எல்லாருமே இப்போ எமௌண்ட் போட்டிருப்பாங்க. அதனால தான் நாங்கள் ஒரு கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. அந்த கான்ட்ரவர்சி என்னெல்லாம் பேசுனாங்க, எப்படி கூப்பிட்டான்னு நான் முதல்ல கீழே ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். நைட்டு இல்லை நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். யார் 2 நாளாக வீடியோ வரலன்னா ஒரே சோம்பேறியாக இருந்தது, அதான் வரல. சரி இங்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அச்சி நாக் பண்ணிட்டேன். இருங்க சவுண்டை மட்டும் குறைச்சிக்கலாம், ஓவர் சவுண்டாக இருக்குது. மைக்கில் கேட்கும்னு நினைக்கிறேன், கிடைக்குது. இப்போ என் நட்பு வருவான், வந்து க்ளோவால் போட தெரியாமல் போட்டுக்கிட்டு ரிவே பண்ணுவான். ரிவே பண்ணுறானா சரின்ட்டு நானும் மெடிக்கிட்லாம் போடுவேன். அவன் பார்த்தீங்கன்னா மேலே ஏறி ஏறி போகிறான், அப்படியே க்ளோவால் வச்சு விட்ருவான். க்ளோவால் போடுன்னா பார்த்தீங்கன்னா இன்னும் 2 எனிமி இருப்பானா. வாங்க எனிமி என்ன ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள், நான் எதுவும் பேச விரும்பலை. இங்கே ஒருத்தன் இருப்பான், இவன் வந்து என்னை எப்படியோ நாக்கு அடிச்சிருவான், எப்படின்னே தெரில. 2 அடி தான் அடிப்பான். அடிச்சுட்டு எமௌண்ட் போடுவேன்னு பார்த்தா நாக்கு அடிச்சிட்டான். சரி 1v2 தான் இப்போ பண்ண போகிறாரு நம்ம தலைவர். பண்ணுவான்னு நான் சொன்னோம், ஆனால் எதுவும் பண்ணலை. பாருங்க பாருங்க பாருங்க,
பேச மாட்டேன்னு சொன்னா பேசுடா மென்டல்.
ஆமாம் சார்ரா. இப்போ பாருங்க, ஒரு ஷார்ட் விழும் இவனுக்கு. க்ளோ அப்படியே வெளியே இருந்தா எமௌண்ட் போடுறானுங்க பாருங்க பாருங்க. லால் எமௌண்ட் வேற போடுறான் இவன். என் எமௌண்ட் போடுறான், ஆனால் எனக்கு காட்ட மாட்டேங்குது. அவன் எனக்கு லால் எமௌண்ட் போட்டான்னு செம்ம காண்டாயிடுச்சு. எங்க என்னடா எமௌண்ட்லாம் போடலாமா என்ன ஏதுன்னு கேட்டேன். ஏன் அவனுங்க சொன்னானுங்க, டேய் எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாதுடா அப்படின்னு. சரி வாங்க இப்போ ரெண்டாவது ரவுண்டு. ஆனால் இவனுங்க 3 மேட்ச்சு ரிவெஞ்ச் எடுத்து தோத்துட்டானுங்க. அந்த மேட்ச் நாளைக்கு நாளான்னைக்கு, இது பார்ட் 1.
ஆட்டுக்குட்டி முட்டையிலேருந்து பாட்டு பிறந்து வந்துகிறது.
அப்புறமா லாஸ்ட்டாக ஒரு ரிவெஞ்ச் க்ரியேட் பண்ணானுங்க. அதில் நாங்கள் லாஸ்ட் ரவுண்டில் ஜஸ்ட் மிஸ்ஸில் தோத்துட்டோமா. தோத்துட்டு டபுள் பேரலில் தான் தோத்தோம். தோத்துட்டு இன்னைக்கு நைட்டு தான் ரிவெஞ்ச் இருக்குது. அது வந்து நான் வந்து இந்த சாட்டர்டே இல்லைனா சண்டே அந்த வீடியோ போட்டுடல. அதுதான் கான்ட்ரவர்சியோட லாஸ்ட்டு, அதுதான் அந்த ரூமு. ஆனால் 3 வாட்டி வேணும்ன்ட்டே ரிவெஞ்ச் பாட்டு மாதிரி வந்து அடிச்சுட்டு ரிவைவ் பண்ணுறாங்க. ரிவெஞ்சு க்ரியேட் பண்ணினே இருக்கானுங்க. அதான் இப்போ வாங்க மேட்சை மட்டும் ஓட்டி விட்டு பார்ப்போம். பேசாமல் ஹைலைட் மட்டும் போட்டால் இல்லை ஹைலைட்லாம் வேணாம், ஃபுல் மேட்சே போடலாம். அதுதான் நல்ல நல்ல கேம் ப்ளே. 20 நிமிஷம் வீடியோ, நான் அதை சுருக்கி சுருக்கி எதாவது போட்டு விட்றேன்.
சுருக்கி சுருக்கி போட்டா என்னத்த பாக்குவாங்கடா மென்டல்.
எதுக்கோ ஃபாஸ்ட்டாக பண்ணிடுறேன் நான். இங்கே ஒரு நாக்கு அடிச்சிருவேன், அவனை ரிவே பண்ணிட்டு. இங்கே பாருங்க, மறுபடியும் அடிச்சு அமௌண்ட் போடுறான் பாருங்க. சரின்ட்டு அடுத்த ரவுண்ட் வந்துச்சு.
கன் ஏறலாம்.
ஸ்க்ரீன் பிளாக் ஆயிடுச்சு. சரி வாங்க, நம்ம இதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம்.
ஏய், இன்னும் ஃபாஸ்ட் பண்ண முடியுமா?
8x வரைக்கும் ஃபாஸ்ட் பண்ண முடியும்.
அப்ப நான் 8 வரைக்கும் பண்ண.
இங்கே பாருங்க, இவன் அடிச்சு நாக்கு பண்ணிடுவான். இவன் நான் என் நட்பு வந்து ரிவே பண்ணுறான். இவன் ரிவே பண்ணி விட்டோடனே நான் இங்கே வந்து மெடிக்கிட் போட ஆரம்பிச்சிருவேன். பார்த்தா என்ன ஆகும்னு தெரில. நான் ரொம்ப நேரம் ஆச்சு, ரொம்ப நேரம் ஆச்சு, காலையில் விளாண்டது இந்த மேட்ச்சு. பாருங்க பாருங்க பாருங்க, இங்கே ஒரு நாக்கு அடிச்சுட்டு அவனுக்கு அடிச்சு எமௌண்ட் போடுவேன். இவனும் எனக்கு அடிச்சு எமௌண்ட் போட்டான். இங்கே பாருங்க, இவனுக்கு தான் சரியான எமௌண்ட் அடிச்சுன்னு இருந்தேன். ஏன்னா இவன் தான் நம்மளுக்கு ரொம்ப எமௌண்ட் போட்டான். வரும் இப்போ வரப்போகிற இதுலலாம் நம்ம ரொம்ப அடிச்சு எமௌண்ட் போட்டிருப்பாங்க. ஏஸ் அவன் சுத்துக்குள்ளவெல்லாம் போட்டு இது பண்ணிருப்பான் அவன். இப்போ பாருங்க, ஒரு சம்பவம் நடக்கும் பாருங்க.
தருண்
அந்த சம்பவத்தை நானே அன்எக்ஸ்பெக்டட் பாருங்க, அடிச்சு எமௌண்ட் பாருங்க, செம்மையாக எமௌண்ட் போட்டுட்டு இருந்தேன், வெறித்தனமான எமௌண்ட். ஆனால் என்ன, நம்ம பிராண்டு ட்ரெஸ் தான் போடாமல் விட்டேன். சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட தானே விளாட்றோன்னு அப்படின்னு பார்த்தா கான்ட்ரவர்சியை க்ரியேட் பண்ணிட்டானுங்க. அதான், அதனால தான் நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் சும்மா விளையாட போனேன். நான் யூடியூபுக்கு கண்டென்ட் எடுக்கிறனா மட்டும்தான் அந்த இது போடுவேன். இப்போ பாருங்கள், எங்கள் டீம்மேட்டே டீமு ஃபுல்லாகவே அமௌண்ட் போட்டுட்டு இருந்தது.
தருண்,
இதெல்லாம் நான் ஸ்பீடப் பண்ணிடுறேன். அப்போ தான் என்னால் வீடியோ சின்னதாக போட முடியும், இல்லைன்னா ரொம்ப பெருசாகிடும். இப்போ நான் எடிட் எதுவுமே பண்ண மாட்டேன் கைஸ். இதுலேருந்து இல்லை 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 லைவ்ல இல்லை.
ஏன் லைவ் ஆடா இது?
இவன் என்னை நாக்கு அடிச்சிருவான்.
அப்ப எப்படி
அடிச்சு இங்கே பாருங்க, சுத்துக்குள்ள அவள் போட்டு இது பண்ணி அடிச்சிருவான், நாக்கு அடிச்சிருவான். எமௌண்ட் தான்டா.
சரிடா? டேய்
ஏய், நான் என் நட்பு வந்து ரிவே 3 பேர் 2 பேரையும் கில் அடிச்சிட்டான்.
தப்பு இல்ல. உன் பேரு கைலாஸ் தானே?
கைலாஸ் தான் நம்ம ஸ்குவாட் தான், என்ன பண்ணுறது வேலை.
கைலாஸ் இல்ல,
அவன் பேரே கைலாஸ் தான்டா. பார்த்து ரிவே பண்ணிட்டு வெறித்தனமாக எல்லாருமே எமௌண்ட் போடுவோம்.
ஃபோன் பண்ணுவானுங்களே அவனா?
இதையும் நம்ம ஸ்பீடப் பண்ணி விட்டுறலாம்.
இது வரைக்குமே பண்ணுவோம் விடு.
என்ன ஆகுதுன்னு மட்டும் பாருங்க கைஸ். இங்கே இப்போ பாருங்க, இவனுக்கு இப்போ தரமான ஒரு ஷாட் விழும் பாருங்க. இதை நான் ஸ்லோமோலே வச்சு காட்டுறேன் பாருங்க. அவனை அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு சும்மா எமௌண்ட் தான் போட்டுட்டு இருந்தேன். அவன் வெளியே போனான். நான் சுத்து குளோவால் போட்டு விடுவானாங்க ஐயால, நாங்களாம் யார்? அப்புறமா தட்டி மேட்சே முடிச்சிட்டாங்க கைஸ். தட்டு தட்டு தட்டுன்னு எமௌண்ட் போட்டுக்கினே இருந்தோம் நாங்கள். சரி வாங்க, இதே நம்ம ஓட்டி விட்டுறலாம். கூடாது. இது ஒரு பாருங்க, இதில் நம்ம 16 கில் அடித்து மேட்சை வின் பண்ணியிருக்கோம். நம்ம தான் ஏஸ்லாம் அடிக்க மாட்டோம், போயா ஏதோ அடிச்சுப்போம்.
பாருங்க, நீங்களே ஸ்லோமோ பண்ணி பாருங்க.
பொட்டுன்னு மண்டையில போட்டா என்ன ஆகுது இது?
மேலேயே இருப்பான், சுற்றி குளோவால் போட்டு பானுங்க கைஸ் ரெண்டு பேர். நீங்களே பாருங்க என்ன கதையாக இருக்குதுன்னு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு நாக்கு கஷ்டம் பாருங்க. அந்த நாக்கை நானே கவனிக்கல. பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் அடிச்சு கதற விட்டானுங்க. சரி, அடுத்த ரவுண்டு வந்துச்சு. இந்த ரவுண்டில் ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹா, நாம் எங்கே ஜெயிக்க விட்ருக்கோம்? எப்போ நாம தான் ஜெயிக்கணுமே.
இன்னும் 2 ரவுண்டு இருக்கேடா.
இல்லை இல்லை, இன்னும் 3 ரவுண்டு. நம்ம ஆள் ஏறி போய் நாக்கு ஆகுறாரு. ஏன் ஏன் சொல்லுங்க கைஸ், சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஓ, 8 ரவுண்ட் ஆயிடல.
ஆமாம் ஆமாம்,
எனக்கும் தெரியும் என் இது போட்டு. ஆ
I think ஒரு 15 நிமிஷம் வீடியோவாக இருக்கும். எல்லாரும் மறக்காமல் ஃபுல்லாக இங்கே பாருங்க, செம்ம ஷாட்டு ஒன்று விழுந்தது பாருங்க. ஹெட் ஷாட்டாக ஆச்சு, முடிச்சிட்டேன். எமோட்டு தான் கைஸ் வெறுப்பாயிருந்தது. அதான் நான் அப்படியே இங்கே பாருங்க, எமோட்டு அப்படியே ஃபோனே லேக் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நான் எமோட் போட்டேன்னா நீங்களே பார்த்துவாங்களா. இது பார்ட் 1 தான். பார்ட் 2 வீடியோ நான் எடிட் பண்ணி தான் போடுவேன். ஏன்னா எனக்கு இன்றைக்கி ரொம்ப உடம்புலாம் வலிச்சுது. பிரியாணி வேறு செஞ்சாங்க வீட்டில், அப்படியே தின்ட்டு அப்படியே தூங்கலான்னு இருக்கேன். இதை
ஏன்டா இது லைவ்ல அப்படியே போட்டுருந்தா 15 நிமிஷம் நான் ஒரு மணி நேரத்துல முடிச்சிருக்கோம். ஏன்டா இந்த வேலை?
சரி, இங்கே ஒருத்தன் அடித்தான் நம்மளை. எமோட் போட்டேன், மெடிக்கிட்டு போட்டேன். மெடிக்கிட்டு போட்டால் இங்கே ஒரு ஷாட்டு விழும் பாருங்க. பாருங்க, வெறித்தனமாக இருந்தது இந்த ஷாட்டு தான். சரி, நான் ஸ்பீடாக போய் பண்ணிடுறேன். இப்போ வருவார் பாருங்க, இவரு தான் கோயந்தா, தலை கீழும் ஆகுது. இப்போ பாருங்க, இங்கே ஜஸ்ட் மிஸ்ஸில் 1v3 miss ஆயிருக்கும்.
கோவிந்தா
இப்போ பாருங்க, ஒரு ஜோக்கர் மண்டை தான் என்னை மேக் M10 வச்சு அழுத்திட்டான். இல்லைன்னா நான் இங்கே 1v4 பண்ணியிருப்பேன். கன்ஃபார்மாக 1v4 தான் பண்ணியிருப்பேன். அப்புறம்
ஜோக்கர் மண்டை நாம மச்சி விட்டு புட்டானே. ஏய், ஜஸ்ட் மிஸ்ல 1v4 பண்ணிக்கலாம்ல நீ. தருண், இதுக்கு நீ லைவா போட்டிருந்தாலே எடிட் பண்ணி போடவே தேவையில்ல.
இங்கே ஒரு நாக்கு வா, செம ஏசே அடிச்சிருப்பார் நம்ம தலைவர். ஏசை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் எனக்கு டைமிங் இல்லாததுனால நான் உங்களுக்கு இது பண்ணியிருக்கேன்.
டேய், இது பையன் கேரக்டா பொண்ணு கேரக்டரா?
பொண்ணு கேரக்டரு. இப்போ பாருங்க, இங்கே தான் இந்த ரவுண்டு தான் எப்படி ஜெயிக்கிறோன்னே தெரியாது, எப்படி விளாட்றோன்னே தெரியாது. அந்த மாதிரி தான் நாங்கள் ஆடிருப்போம். I think இந்த ரவுண்டு ஜெயிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் மறந்துச்சு. 1க்கு 4ஓ 4க்கு 5ஓ ஏதோ பண்ணு.
ஆஹா, 4 இந்த மேட்ச் அடிச்சிருவானுங்க பாரு.
ஆமாம்மா, அடிச்சிருவாங்க. இவனுக்கு செம்ம டேமேஜ் கொடுத்துருப்பேன். இங்கே அவனுக்கு நாக்கும் அடிச்சுட்டு நாக்கு அடித்தா கில்ல கிளியர் பண்ணதுக்குள்ள
இதுக்குதான் ஃப்ரெண்டு கூட கட்டி வாரி தொங்க வச்சா.
ரிவே பண்ண போயிருக்கானுங்க. ஆமாம் ஆமாம், இவங்களை அடிக்கலான்னு பார்த்தா முடிச்சிட்டாங்க.
அதுக்குதான்.
இவனும் அப்படியே செத்துருப்பான். M10 பிடிச்சி அழுத்திங்க பாருங்கள், எமோட்டாக போடுறான் இவன். அதனால தான் நான் இது பண்ணேன். இந்த ரவுண்டு பாருங்கள், எனக்கு லாஸ்ட்டில் ஒரு ஷாட் விழும். அந்த ஷாட்டு தான் வெறித்தனமாக இருக்கும் அந்த ஷாட்டே.
ஏய், 8 வயதா நல்லா இருக்கும்டா, 2 நிமிஷத்துல முடிஞ்சிடும்.
இல்லை இல்லை, அது வீடியோவில் கவர் ஆகாது.
ஆமா தருணே, நீ அதுக்கு தான் அவ்வளோ கட்டி கட்டி என் தூக்கத்தை கட்டிய காலேஜ்லயே.
இங்கே ஒரு இங்கே பாருங்கள், நம்ம தலைவங்களாம் இங்கே எமோட் போட்டுன்னுங்கிறாரு ஒருத்தர்.
ஏன்டா?
ஒருத்தர் நாக் ஆகிட்டாரு. ரிவே பண்ணலான்னு போனால் இன்னும் 2 பேர் தான் இருக்காங்க. இங்கே ஒருத்தன் இருந்தான், நான் சரி எமோட் பண்ணலான்னு பார்த்தா இங்கே உள்ள ஒருத்தன் தான், அவனை அடிச்சிட்டேன். இந்த ஜோக்கர் மண்டே நாமளே ஆச்சு, போயா நம்மளதே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய் பாய், அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
பாய்.
பாய் பாய்.
ஒரே ஒரு நிமிஷம் கைஸ், நான் உங்களுக்கு இங்கே பாருங்கள், நான் என்னன்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள், கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். 3 மேட்ச் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம், ஒரு மேட்ச் தோற்றுருக்கோம். இதுக்கு நைட்டு, இன்னைக்கு நைட்டு வந்து நாங்கள் வந்து இது போடுறோம். அதனால் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைவ் போடியா?
லாஸ்ட்டு வரைக்கும் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய்.